சரவணா, என்ன லஞ்சுப்பா?
பயர் குழம்பு.
பயறு குழம்பு. பயரையே காணோம், சாப்பிட்டீங்களா? மதன், ஆடாடாடா, எல்லாரும் பயருப்பா.
பயர் குழம்பு.
Very good. நீங்கள்?
மேம் இந்த இருக்கு மேம் பயறு.
Very good. புடலங்காயா?
இல்லை மேம், வாழைக்காய் மேம்.
ஆ, வாழைக்காய் பருப்பு போட்டு கூட்டு ரசம், நல்ல காம்பினேஷன், நல்லா இருக்கும், சாப்பிடுங்க. நீங்கப்பா பாண்டி?
வெண்டைக்காய் ஆம்லெட்.
வெண்டைக்காய் குழம்பு, Egg omelette, super. நீங்கள்?
மேம் சிக்கன் குழம்பு.
ஆ, சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்பு.
சிக்கனை காணோம். சரி, அங்கே சக்தி ஆளக்கானோம், அவரைக்காய் கொண்டு வந்துருக்காரு ஐயா.
மேம் சக்தி மேம்.
நீங்கப்பா? ஸ்கூல் சாப்பாடு, வெரி குட். எக்கு சாப்பிட்டாரு. நீங்கள்?
மேம் தயிர்.
தயிர் சோறு, கடலைப்பருப்பே தொட்டுக்கிட்டீங்களா ஸ்நாக்ஸ் ஐயே? Very good. நீங்கப்பா விஷ்ணு?
வாழைக்காயும் சாம்பார் மேம்.
ஆ, சாம்பார், வாழைக்காய் வறுவல், வெரி குட். நீங்கப்பா? அவங்க அம்மா எண்ணெயில் போடாமல் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணாமல் கரெக்டாக தோசைக்கல்லே பரட்டியிருக்காங்க பார்த்தியா? Very good, very good. நீங்கள்? ஆனால் இந்த கலர் வேணான்னு சொல்லு. கடையில் வாங்கின பொடி நினைக்கிறேன். அம்மாட்ட போய் கேளு. கடையில் வாங்கின பொடி வேண்டாம், வீட்டில் இருக்க மசால் பொடியே போட்டு செய்யுங்கம்மான்னு சொல்லு, சரியா? நீங்கப்பா? இது என்னதுப்பா? இது உருண்டை உருண்டையாக இருக்கே, பாலா? என்னது? Meal maker. இப்போ நான் பார்க்கட்டா? இதை வந்து நல்லா அம்மா எண்ணெயில் பொரிச்சிருக்காங்க பாரு. இதை எடுத்துக்க. இதெல்லாம் தெரியுமா? ஆயில். இப்படியே ஒவ்வொன்றா நம்ம புழிஞ்சோம்னா என்ன வரும்? இதெல்லாம் இப்படி புளிய புளிய என்ன வரும்? ஆயில் வரும், சரியா? மீல் மேக்கர் ஏற்கனவே உனக்கு ஒரு மாதிரி ஸ்பாஞ்சியாக இருக்கும், சரியா? இதெல்லாம் வெறும் ஆயில் தான், சரியா? அதனால் அம்மாகிட்ட சொல்லுங்கள், மீல் மேக்கரை சும்மா அப்படியே பாயில் பண்ணி மசாலா போட்டு செய்ய சொல்லு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு, சரியா? பாரு என் கையில் பாரு எவ்வளோ என்ன பாரு. இனிமேல் நீ ஃப்ரை பண்ணி கொண்டு வரக்கூடாது. நீங்கப்பா?
காரச்சோறு மேம்.
கேரட் சோறு, வெரி குட், சாப்பிடுங்க. பூஜாமா, என்ன சாப்பாடு?
கறி.
கறி குழம்பு. ஓ, சொன்னீங்களோ, காலையிலே சொல்லிட்டீங்க. ஓகே, சாப்பிடுங்க. இன்றைக்கி செஞ்சதானே? Okay, very good. நீங்கப்பா?
மேம் முருங்கைக்கீரை கோவக்காய் தயிர் மேம்.
முருங்கைக்கீரை கோவக்காய், சூப்பர், வெரி குட். ரெண்டு காய் கொண்டு வந்துட்டீங்க, வெரி குட்.
தயிர் சோறு மேம்.
தயிர் சோறு. ஆ, நீங்கப்பா?
மேம் ஆடு கறி.
ஆட்டுக்கறி குழம்பா? வா வா, சாப்பிடுங்க. நேற்று வச்சதா? இன்னைக்கு எடுத்தாங்களா? Very good. நீங்கப்பா?
மேம் புளி குழம்பு egg.
Very good, very good, super. Egg. நீங்கப்பா?
தக்காளி சாதம்.
தக்காளி சோறு. ஒன்றும் கொண்டு வரல காய், அம்மா போட முடியல, அதனால செய்ய முடியல. ஓகே, நீங்கப்பா?
காளான் பிரியாணி.
ஓ, காலிஃப்ளவர், சாரி, காளான் பிரியாணி, காளான் பிரியாணி எக்கு, சூப்பர், வெரி குட்.
Egg ma'am.
நீங்கப்பா சஷ்மிமா?
Ma'am lemon rice.
Lemon row lemon rice, ஊறுகாய், அப்பளம், சூப்பர். நீங்கள்? காலிஃப்ளவர் ஃப்ரையு, தக்காளி தக்காளி குழம்பா? நீங்கள்?
Ma'am கீரை ரசம் மேம்.
கீரை ரசம், வெரி குட். கீரை சூப்பர், வெரி குட். சாப்பிடு.